வணக்கம் நேயர்களே, தேர்தல் முடிவுகள் எண்ணப்பட்டு வருகின்றன, தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. இந்த ஒரு சூழ்நிலையில் நமது தமிழகத்தை மட்டும் எடுத்துக்கொண்டோம் என்றால் முதலாக திமுக கூட்டணியானது 36 இடங்களில் முன்னிலை வகித்துள்ளது. அதிமுக கூட்டணி 3 இடங்களிலும் பாஜக 1 இடங்களிலும் தற்போது முன்னிலை வகித்து வருகின்றன. பிற என்று பார்க்கும்போது மற்ற சுயேட்சைகளோ அல்லது நாம் தமிழர் கட்சியோ எதிர்பார்க்கப்பட்ட அளவு எந்த ஒரு முன்னிலையும் பெறவில்லை, 0 என்ற கருதாக தான் கருதப்படுகிறது. அடுத்ததாக இந்திய அளவில் பார்க்கும்பொழுது பாஜக 289 அல்லது 290 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. காங்கிரஸ் கூட்டணியானது அந்த கூட்டணி கட்சிகள் 222 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறார்கள். இருந்தாலும் இன்னும் 1 அல்லது 2 மணி நேரங்கள் நாம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஏனெனில் இந்த முன்னிலை பின்னிலையாகலாம், பின்னிலை முன்னிலையாகலாம், மாறி மாறி கொண்டே போகலாம். இன்னும் அதிக சுற்றுக்கள் என்ன வேண்டியிருக்கிறது. இன்னும் ஒரு சில மணி நேரங்கள் தான், கொஞ்சம் சற்று பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. இதயம் போன்ற செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்தே இருங்கள். நன்றி.